வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுகிறது. சர்வதேச சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம். சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்புக்கு vaiko வரவேற்பு. பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாலை வகுப்பு கட்டாயம். மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை உத்தரவு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிய இந்திய தேர்தல் ஆணையம். தமிழகத்தில் தேர்தல் அதிகாரிகளுக்கான ஒரு நாள் பயிற்சி துவக்கம். புதிதாக ஐந்து வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. இதன் மூலம் நாட்டின் மொத்த ரயில்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக உயர்வு. விரிவான செய்திகள். சென்னை, கோவை உள்ளிட்ட ஆறு இடங்களில் தொழில்பேட்டை அமைக்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் சிறு குறு நடுத்தர பன்னாட்டு தொழில் நிறுவனங்கள் நாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறு குறு தொழில் நிறுவனங்களுடன் கடன் வசதி மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊரக பகுதிகளில் நிலையான வேலைவாய்ப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். வளர்ந்து வரும் தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில் பெரும் குழுமங்கள் அமைக்கப்படும் என தெரிவித்த அவர் சென்னை, கோவை உள்ளிட்ட ஆறு இடங்களில் தொழில்பேட்டை அமைக்கப்பட உள்ளதாக உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடன் கொடுத்த சிறந்த மூன்று வங்கிகளுக்கு வாழ்த்துக்கள் என்றும் சிறு குறு தொழில் துவங்க திமுக ஆட்சி துணையாக இருக்கும் எனவும் கூறினார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் பணியில் நியமிக்கலாம் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்பதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு காட்டாமல் உரிய பயிற்சி பெற்ற அனைத்து சாதியினரையும் அர்ச்சகர் பணியில் நியமிக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளதை மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக vaiko தெரிவித்துள்ளார். சேலம் சுகவனேஸ்வரர் கோவில் அர்ச்சகர் நியமனத்திற்கு எதிராக சுப்பிரமணிய குருக்கள் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருப்பதாக vaiko சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பிட்ட ஆகமம் மற்றும் பூஜை முறைகளில் யார் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் கோவில் நிர்வாக அதிகாரிகளே அர்ச்சகரை நியமித்துக் கொள்ளலாம் என்றும், பிறப்பின் அடிப்படையில் பாரபட்சம் இன்றி அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்றும் இதற்காக ஆகம கோவில் எது, ஆகமம் அல்லாத கோவில் எது என்பது குறித்து கண்டறியும் குழு அறிக்கை வரும் வரை காத்திருக்க தேவையில்லை என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தன் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளதாகவும் vaiko தெரிவித்துள்ளார். தந்தை பெரியார் இறுதி கோரிக்கையான அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதற்கு கலைஞர் அரசு செயல் வடிவம் கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ள vaiko, நீதிமன்ற குறுக்கீடுகள் காரணமாக இந்த முயற்சிக்கு இடையூறு வந்ததாகவும் அதன் பின்னர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசின் மீண்டும் அர்ச்சகர் சட்டத்திற்கு புத்துயிர் கொடுத்துள்ளதாகவும் vaiko சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சூழலில் தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டத்தக்க இந்த தீர்ப்பினை அளித்துள்ளதாக தெரிவித்துள்ள vaiko, அர்ச்சகர் பயிற்சியை முறையாக படித்து அரசு நடத்திய தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி இல்லாமல் வேதனையோடு வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கும் அர்ச்சகர்களை tamilnadu அரசின் அறநிலையத்துறை உடனடியாக பணியில் நியமிக்குமாறு vaiko தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜி மனைவி மேகலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இது குறித்து கூடுதல் தகவல்கள் தர செய்தியாளர் கௌசல்யா நம்முடன் இணைந்துள்ளார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறி அவரது மனைவி மேகலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நிஷாபானு, பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கைதுக்கான காரணங்கள் தெரிவிக்கப்பட்டதாகவும், கைது தொடர்பாக உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்ததாகவும் அமலாக்கப்பிரிவு தெரிவித்துள்ளது. சம்மனை கையெழுத்து போட்டு பெற்றுக் கொள்ள செந்தில் பாலாஜி மறுத்து விட்டதாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்பின் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் வாதம் முன்வைத்தார். அதில் சம்பந்தமான ஆவணங்கள் ஜூன் பதினாறாம் தேதி தான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நீதிமன்ற காவலில் வைக்கும் போது இதையெல்லாம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் கருத்தில் கொள்ளவில்லை என கூறியுள்ளார். செந்தில் பாலாஜி காவலில் வைத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை. கைதுக்கான மெமோவில் செந்தில் பாலாஜி கையெழுத்திட மறுத்தார் என்பது குறித்து பதிவுகள் இல்லை. காரணம் இல்லாமல் கைது செய்தது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என மனைவி மேகலா தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் தமிழகத்தில் தேர்தல் அதிகாரிகளுக்கான ஒரு நாள் பயிற்சி இன்று தொடங்கியது. ஒவ்வொரு மாநிலத்திலும் வாக்குப்பதிவு இயந்திரங்களின் எண்ணிக்கையை ஆய்வு செய்ய மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் வாக்காளர் பட்டியலை தயார்படுத்தவும் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் யாருக்கு வாக்களித்தோம் ஆகிய இயந்திரங்களின் சோதனை இன்று தொடங்கியது. இது தொடர்பாக பேசிய தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முதல்நிலை சோதனை இன்று தொடங்க இருப்பதாக தெரிவித்த அவர், சென்னையில் இன்று காலை நடைபெற்ற சோதனையில் மாவட்ட தேர்தல் அதிகாரியாக உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் கலந்து கொண்டதாக தெரிவித்தார். இந்த கூட்டத்தை தொடர்ந்து மண்டலம் வாரிய வாக்குப்பதிவு இயந்திரம் சோதனை நடத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாலை நேர வகுப்புகள் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் என பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி வகுப்புகள் தொடங்கப்பட்டன. கோடை விடுமுறை விடுபட்டிருந்த நிலையில் கடும் வெயிலின் காரணமாக பள்ளிகள் தாமதமாக திறக்கப்பட்டதன் காரணமாக சனிக்கிழமைகளிலும் வகுப்புகள் நடைபெறும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்திருந்தார். குறுகிய காலத்தில் பாடங்களை முடிக்கும் கட்டாயம் இருப்பதால் வாரத்தில் ஆறு நாட்கள் பள்ளிகள் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாலை நேர வகுப்புகள் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் என்றும் அனைத்து உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளிலும் மாலை நேர வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. மணிப்பூர் வன்முறை போல் தமிழகத்தில் நடைபெற்று இருந்தால் ஆளுநர் ஆர் என் ரவி கச்சிதமாக செயல்பட்டு ஆட்சியை கலைத்திருப்பார் என மதிமுக முதன்மை செயலாளர் durai vaiko தெரிவித்துள்ளார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மணிப்பூர் மாநில வன்முறையை தடுக்க தவறிய மாநில ஒன்றிய அரசை கண்டித்து கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மதிமுக முதன்மை செயலாளர் durai vaiko, திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் வீரபாண்டியன், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாநில துணைத் தலைவர் நவாஸ்கனி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய durai vaiko, மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறை நடந்து கொண்டிருக்கும் நிலையில் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என கேள்வி எழுப்பினார். மணிப்பூர் போல தமிழகத்தில் வன்முறை நடைபெற்று இருந்தால் ஆளுநர் ரவி கச்சிதமாக செயல்பட்டு ஆட்சியை கலைத்திருப்பார் என தெரிவித்தார்.
இதே பிரச்சனை, இந்த பிரச்சனையில் ஒரு சதவீதம் பாஜக அல்லாத பிற மாநில அரசு இயங்கும் மாநிலங்கள் நடைபெற்றிருந்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆட்சிகள் டிஸ்மிஸ் செய்யப்படும். தமிழகத்தில் இது நடைபெற்றிருந்தால் நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தன்னுடைய கடமையை கச்சிதமாக முடித்திருப்பார். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்திருப்பார்கள்.
பின்னர் பேசிய டி கே எஸ் இளங்கோவன், மணிப்பூர் கலவரத்திற்கு காரணம் பாஜக தான் என்றும் மாநிலத்தில் நடக்கும் கலவரத்தை கட்டுக்குள் கொண்டுவர முடியாத கையாலாகாத அரசாக பாஜக உள்ளதாகவும் சாடினார்.
கையாலாகாத அரசு என்று நாம் நினைத்து விடக்கூடாது. திட்டமிட்டு போராட்டத்தை தூண்டிவிட்ட அரசாக மணிப்பூர் மாநில அரசு இருக்கிறது என்றால், இந்த நாட்டு மக்களிடையே அமைதி நிலவக்கூடாது என்று எண்ணுகிற ஒரு அரசாக இருக்கிறது என்றால், ஒரு இடஒதுக்கீட்டு பிரச்சனையை அவர்கள் ஆட்சியிலே இருக்கும் பொழுது பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனையை கலவரமாக உருவாக்கி அதன் மூலம் கிறிஸ்தவ மக்களை கொண்டு குவிப்பதும் தேவாலயங்களை நெருப்பு வைத்து கொளுத்துவதும் இது போன்ற ஈனத்தனமான செயல்களிலே பாஜக அங்கே ஈடுபட்டிருக்கிறது என்றால் இது நாம் சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. இது ஒரு மணிப்பூர் மாநிலத்திலே மட்டும் நடைபெறுகிற நிகழ்ச்சியாக நாம் கருதிவிடக்கூடாது. இதை தொடர்ந்தவர்கள் இந்தியா முழுமைக்கு செய்யக்கூடியவர்கள். காரணம், அவர்களுடைய பேச்சிலேயே இது ஒரு இந்து நாடு என்பதை அழுத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
மணிப்பூர் கலவரத்தை கண்டித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்தவ கல்வி நிலையங்களிலும் ஒரு நாள் அடையாளமாக கருப்பு கொடி ஏற்றி கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என tamilnadu சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் கேட்டுக்கொண்டார். ஏழை எளிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அம்மா உணவகங்களில் நன்கு செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விலைவாசி உயர்வு என்னும் கொடூர தாக்குதலில் இருந்து தமிழக மக்களை, குறிப்பாக ஏழை எளிய மக்களை, உழைக்கும் மக்களை, தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர் வர்க்கத்தினரை காப்பதற்காக மலிவு விலையில் தரமான உணவினை வழங்கும் வண்ணம் அம்மா உணவகங்கள் உருவாக்கப்பட்டு சிறப்பாக இயக்கப்பட்டு வந்ததாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஏழை எளிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அம்மா உணவகங்களில் நிலவும் ஊழியர் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை, பொருட்கள் பற்றாக்குறை ஆகியவற்றை போக்கி அம்மா உணவகம் நன்கு செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளில் சேர நாளை முதல் இணைய வழியாக விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முடிவு வெளியாகி தமிழகத்தில் எழுபத்தெட்டாயிரம் பேர் மருத்துவ படிப்பில் சேர தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் நாளை முதல் பத்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் W W W dot T N health dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் எனவும் மருத்துவ கல்வி இயக்குநர் அறிவித்துள்ளார். ஜூலை இரண்டாவது வாரத்தில் மருத்துவ கலந்தாய்வு நடைபெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்படும் நிலையில் நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ இடங்களுக்கான ஒதுக்கீடு நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன்படி எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மாணவர் சேர்க்கை நாளை காலை பத்து மணி முதல் ஜூலை பத்தாம் தேதி மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரியார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிற்கு மாணவர்கள் கருப்பு நிற ஆடை அணிந்து வரக்கூடாது என விதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டிற்கு மதுரை எம்பி சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெரியார் பல்கலைக்கழகத்தின் இருபத்தி ஒன்றாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஆளுநரின் தலைமையில் நாளை நடைபெறவுள்ளது. இதையடுத்து பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அழைக்கப்பட்டுள்ள அனைவரும் கருப்பு நிறம் அல்லாத உடைகளை அணிந்து வருவதை உறுதி செய்யுமாறும் கைபேசிகள் எடுத்து வருவதை தவிர்க்குமாறும் சேலம் மாவட்ட காவல்துறையினர் அறிவுறுத்தலின்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று பெரியார் பல்கலைக்கழக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஆளுநர் வருகை தரும் பெரியார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிற்கு மாணவர்கள் கருப்பு நிற ஆடை அணிந்து வரக்கூடாதென்று சேலம் மாவட்ட காவல்துறை அறிவுறுத்தியுள்ளதைப் போல் பெரியாரின் கைத்தடி அடித்து விரட்டிய சனாதனத்தை ஆளுநர் அணிந்து வரக்கூடாதென்றும் காவல்துறை அறிவுறுத்த வேண்டும் என பதிவிட்டுள்ளார். தகுதிக்கு மீறி பேசி வரும் அண்ணாமலையை மக்கள் நிராகரிப்பார்கள் என விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியம் சிலைமான் அருகே உள்ள புளியங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை ஒன்றிய அரசு கிடப்பில் போட்டுள்ளதற்கு முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் மற்றும் ஆர் பி உதயகுமார் தான் காரணம் என தெரிவித்தார்.
இது உண்மையான இந்த திட்டத்தை வருவதை வரவேற்க வேண்டும். இப்படி வீண் அரசியல் செய்து எப்படி எய்ம்ஸை வரவிடாமல் தடுத்தார்களோ, விஜயபாஸ்கரும் உதயகுமாரும் சேர்ந்து இந்த அரசியலை ஈடுபட்டு எய்ம்ஸ் வருவது எவ்வளவு காலதாமதமானது என்பது நமக்கு தெரியும். திரு உதயகுமார் அவர்களும் திரு விஜயகுமார் விஜய் பாஸ்கருடைய அரசியலாலே எய்ம்ஸ் மத்திய அரசு தடை செய் கிடப்பிலே போடுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்த அரசியலை மீண்டும் இதே ஹோமியோபதி மருத்துவமனை வருவதிலே நிறுத்த வேண்டும் திரு எந்த ஒரு அரசியல்வாதியும்.
ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில் நடிகர் ஆர் கே சுரேஷ் சுமார் பதினைந்து கோடி ரூபாய் வரை பணம் பெற்று இருப்பதாக குற்றப்பத்திரிகையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கத்தில் முதலீடு செய்வதாக கூறி சுமார் ஒரு லட்சம் பேருக்கு மேல் முதலீடுகளை பெற்று இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு கோடி மோசடி செய்ததாக ஆருத்ரா கோல்டு டிரேடிங் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வழக்கை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை நடத்தி வரும் நிலையில் இது தொடர்பாக நடிகர் ஆர் கே சுரேஷுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவரது வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் உள்ளது. இதனை அடுத்து மோசடி வழக்கில் முதற்கட்டமாக ஐம்பது பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் கடந்த வாரம் மூன்றாயிரம் பக்க கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் ஆருத்ரா கோல்டு டிரேடிங் மோசடி விவகாரத்தில் நடிகர் ஆர் கே சுரேஷ் பதினைந்து கோடி வாங்கியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள ஆறு நீதிமன்றங்களில் பணியாற்றும் வழக்கறிஞர்கள் வாயில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பொன்னேரி நீதிமன்றத்தில் பதிமூன்று கிராமங்களை சேர்ந்தவர்கள் வழக்குகளுக்காக பொன்னேரி நீதிமன்றத்தை நாடியிருந்த நிலையில் மாதவரம் நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்குகள் இங்குள்ள நீதிமன்றத்திலேயே நடைபெற வேண்டும் எனவும் இதனால் பொதுமக்கள் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுவதாக கூறி முடிவை கைவிட வேண்டும் என வாயில் கருப்பு துணி அணிந்து நீதிமன்ற புறக்கணிப்பு மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டத்தில் போலி ஆவணம் தயாரித்து பூர்வீக சொத்தை வேறு நபருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததை கண்டித்து சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு விவசாயி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள தென்னூர் கிராமத்தை சேர்ந்தவர் கந்தவேல். அவருக்கு சொந்தமான பூர்வீகமான இடத்தில் வீடு கட்டி அருகில் உள்ள வயல்வெளிகளை பராமரித்துக் கொண்டு வசித்து வந்துள்ளார். இந்த சொத்து தொடர்பாக இவருக்கும் இவரது உறவினருக்கும் இடையே தகராறு இருந்து வந்த நிலையில் கந்தவேலுக்கு தெரியாமல் போலி ஆவணங்கள் மூலம் உறவினர் மகனுக்கு செட்டில்மெண்ட் அளித்து அதனை ஆண்டிமடம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளார். இது குறித்து கந்தவேல் பத்திரப்பதிவாளரிடம் கேட்டபோது அதற்கு சரியான விளக்கம் கொடுக்கப்படாததால் மன உளைச்சல் ஏற்பட்ட நிலையில் அலுவலக வளாகத்தில் தனது குடும்பத்துடன் தீக்குளிக்க முயற்சி செய்துள்ளார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சட்ட ரீதியாக அவரது பிரச்சனையை அணுக அறிவுரை வழங்கினர். இதனால் அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே இரும்பு ராடுகளை ஏற்றிக்கொண்டு சென்ற ஆட்டோ கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பேரணாம்பட்டு தரக்காடு பகுதியைச் சேர்ந்த அப்துல் ரகுமான் என்பவர் இவர். இரும்பு ராடுகளை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு we quota சாலையில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் பாரம் தாங்காமல் ஆட்டோ கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அப்துல் ரகுமான் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை tamilnadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டியில் பொன்னேரி வருவாய்த்துறையினர் அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணியினர் அனைவருக்கும் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. பொன்னேரி வட்டாட்சியர் செல்வகுமார் வெற்றி பெற்ற கைப்பந்து விளையாட்டு அணியினருக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய்த்துறையினர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆடுகள் விற்பனை அதிகரிப்பால் திருமங்கலம் ஆட்டு சந்தை களை கட்டியுள்ளது. பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டத்தை முன்னிட்டு தென் மாவட்டங்களில் மிக முக்கிய ஆட்டு சந்தையான திருமங்கலம் ஆட்டு சந்தையில் அதன் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான ஆடுகள் விற்பனைக்கு வந்தது. திண்டுக்கல், தேனி, விருதுநகர், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆட்டு வியாபாரிகள் ஆடுகள் வாங்க வந்திருந்தனர். ஆடுகளின் விலை ஐந்தாயிரம் ரூபாயில் இருந்து நாற்பதாயிரம் வரை விற்பனையானது. ஆடுகள் வரத்து அதிகமாக உள்ள நிலையிலும் ஆடுகளின் விலை உயர்ந்துள்ளதாக ஆட்டின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட வரிச்சியூர் செல்வத்திற்கு அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
விருதுநகர் அல்லம்பட்டியை சேர்ந்த செந்தில்குமார் என்பவரை கொலை செய்து தாமிரபரணி ஆற்றில் உடலை வீசிய வழக்கில் வரிச்சியூர் செல்வத்தை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனை அடுத்து நீதிமன்ற காவலில் இருந்த வரிச்சியூர் செல்வத்தை காவலில் எடுத்து விசாரணை செய்வதற்காக விருதுநகர் குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜூலை ஒன்றாம் தேதி வரை காவலில் வைத்து விசாரிக்க விருதுநகர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை காவல்துறையினர் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்து பின்னர் அங்கிருந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடைபெறுவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிரீனியோ சிந்தியா எக்கோ திட்டம் சார்பில் இளைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப திட்டம் பற்றிய பிரச்சாரம் நடைபெற்றது. பழவேற்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் அகத்தியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருப்பாலைவனம் காவல்துறை ஆய்வாளர் நடராஜன், பொன்னேரி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் நிர்மலா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் ஒன்பது நிமிடத்தில் இருபத்தி மூன்று யோகாசனங்களை செய்து நோவா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். சென்னை குன்றத்தூர் அடுத்த கோவூரில் உள்ள ஸ்ரீ கிரிஷ் சர்வதேச தனியார் பள்ளி வளாகத்தில் ஒன்பதாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நூற்றி ஏழு மாணவர்கள் தொடர்ந்து ஒன்பது நிமிடங்களில் விருசாக்ஷனம், சர்வாங்காசனம், புஜங்காசனம், பத்மாசனம் உள்ளிட்ட இருபத்தி மூன்று வகையான யோகாசனங்களை தொடர்ச்சியாக செய்து உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த சாதனையை நோவா உலக சாதனை நிறுவனம் அங்கீகரித்து உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கியது. ஸ்ரீ கிரீஷ் பள்ளியின் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் செயல் அதிகாரி ஜெயா கார்த்திக் தொடங்கி வைத்த இந்த உலக சாதனை யோகா நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக நோவா உலக சாதனை நிறுவனத்தின் இயக்குநர்கள் ராஜ்குமார் நடராஜன், திலீபன், இளங்கோவன் மற்றும் சசிகலா ஜானகிராமன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். சர்வதேச போதைப் பொருள் விழிப்புணர்வு தினத்தை ஒட்டி tamilnadu முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் போதைப் பொருள் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காவல்துறையின் சார்பில் நடைபெற்ற போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பல்வேறு போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று போதை ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். அதேபோல் மயிலாடுதுறையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் நாட்டுப்புற கலைஞர்களின் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியுடன் போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழி ஏற்று நடைபெற்ற பேரணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனை அடுத்து சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி உள்ளிட்ட விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தப்பட்டது.
இதில் சீர்காழியை சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவன் அப்துல் ரகுமானின் போதைப் பொருளுக்கு எதிரான பேச்சு அனைத்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களின் பாராட்டை பெற்றது. தொடர்ந்து மதுரை மாவட்டம் அவனியாபுரம் காவல்துறை சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இருசக்கர வாகன பேரணியானது நடைபெற்றது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும், ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஐந்தாயிரம் ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு ஐம்பது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்து ஐந்து ரூபாய் எழுபது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் தீபாவளி பண்டிகை அன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிக முக்கியமான பண்டிகைகளில் தீபாவளி பண்டிகையும் ஒன்றாகும். ஒவ்வொரு இந்தியரும் தீபாவளி பண்டிகை என்றால் மதங்களை தாண்டி மகிழ்ச்சியுடன் ஒருவருக்கொருவர் இனிப்புகள் வழங்கி பட்டாசுகள் வெடித்து கொண்டாடுவது உண்டு. உலகெங்கிலும் உள்ள இந்தியர்களும் தீபாவளி பண்டிகை கொண்டாடுகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் விதமாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நியூயார்க் நகரில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என மேயர் எரிக் ஆடம்ஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் உள்நாட்டு கிளர்ச்சி உருவாக்கினால் அது தோல்வியில்தான் முடியும் என ரஷ்ய அதிபர் புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் திடீர் திருப்பமாக ரஷ்ய ஆதரவு கூலிப்படையான வாக்னர் படை ரஷ்ய நாட்டுக்கு எதிராக திரும்பிய சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதனிடையே வாக்னர் கூலிப்படையின் தலைவர் எவ்ஜெனி பிர்கோஜின் உடன் ஏற்பட்ட சமாதான பேச்சுவார்த்தையின் காரணமாக வாக்னர் படை பின்வாங்கியுள்ளது. வாக்னர் படையின் கிளர்ச்சி முறியடிக்கப்பட்டதை அடுத்து ரஷ்ய நாட்டு மக்களிடம் ரஷ்ய அதிபர் புதின் உரையாற்றிய போது ரஷ்ய ராணுவ வீரர்கள் ஒருவரை ஒருவர் கொல்ல வேண்டும் என மேற்கு நாடுகள் விரும்புவதாக குற்றம் சாட்டிய அவர் ரஷ்யாவில் உள்நாட்டு கிளர்ச்சி உருவாகினால் அது தோல்வியில்தான் முடியும் என கூறினார். மீண்டும் தலைப்பு செய்திகள். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுகிறது. சர்வதேச சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம். சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்புக்கு vaiko வரவேற்பு. பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாலை வகுப்பு கட்டாயம். மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை உத்தரவு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிய இந்திய தேர்தல் ஆணையம். தமிழகத்தில் தேர்தல் அதிகாரிகளுக்கான ஒரு நாள் பயிற்சி துவக்கம். புதிதாக ஐந்து வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. இதன் மூலம் நாட்டின் மொத்த ரயில்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக உயர்வு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.